வணக்கம் நண்பர்களே. ஒரு இனிமையான சூரிய உதயம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த பல ஆண்டுகளாகவே எனக்கு இருக்கும் எண்ணங்களில் ஒன்று, சூரிய உதயத்தை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் என்பது. இந்த காணொளியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் எத்தனை பேர் ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்தை பார்க்கிறீர்கள் என்பதை கணக்கிட்டு பாருங்கள். நான் எண்ணுகிறேன், மிக குறைவானவர்களே சூரிய உதயத்தை பார்க்கிறீர்கள். கணிசனமானவர்கள் சூரிய உதயத்தை பார்ப்பதில்லை. ஏனென்றால் இன்று நம்முடைய இரவுகள் மிக நீளமானவை ஆகிவிட்டன. பலருக்கு வேலைகள் முடிவதற்கே பத்து மணி ஆகிறது. அதன் பிறகு அன்றாட செயல்பாடுகளை செய்து முடித்து தூங்க ஆரம்பிக்கும் போது பன்னிரெண்டு மணி ஒரு மணி ஆகிவிடுகிறது. காலை ஆறு மணிக்கோ ஐந்து மணிக்கோ எழுந்து சூரிய உதயத்தை பார்ப்பதென்பது அநேகமாக சாத்தியமாவதில்லை, இல்லையா? எனக்கும் அப்படி சில நாட்கள் இருந்தன. சில ஆண்டுகளுக்கு முன்பு கேதார்நாத் பயணத்தின் போது நான் என் நண்பர்களும் அல்மோரா என்கிற ஊருக்கு சென்றோம். நான் அன்று காலை தூங்கி கொண்டிருந்தோம். மிக தாமதமாக அங்கே வந்து சேர்ந்தோம், இரவு ஒரு மணிக்கு மேல், கடுங்குளிரில். ஆகவே நல்ல தூக்கம். அப்போ என்னுடைய நண்பர் கிருஷ்ணா வந்து என்னை காலை தட்டி எழுப்பினான். வாங்க சார் ஒரு நிமிஷம் அப்படின்னு. நான் இல்லை தூக்கம் வருது அப்படின்னு. இல்லை ஒரு நிமிஷம் எந்திரிச்சு பார்த்துட்டு தூங்கிருங்க அப்படின்னா. அவ எந்திரிச்சு தள்ளாடி நடந்து வெளியே வந்து பார்த்தா ஒரு பதினைந்து இருபது கருங்குரங்குகள் ஒரு மதில் மேல் அமர்ந்து சூரிய உதயத்தை பார்த்து கொண்டிருந்தன. அவற்றின் மயிர் பரப்பு அப்படியே பொன் ஒளி கொண்டிருந்தது. ஒவ்வொன்றும் ஒரு பெரிய பூ போல ஒளி விட்டு கொண்டிருந்தது. அவற்றின் கண்கள் அப்படியே பிரமித்து நின்றிருந்தன. அவற்றுக்கு நேர் முன்னால் இமயமலை அடுக்குகளுக்கு அப்பால் சூரியன் எழுந்து கொண்டிருந்தது. சூரியன் எழும்போது இமயமலை எப்படி இருக்கும் என்றால் மலர் இதழ்களை அடுக்கி வைத்தது போல இருக்கும். இளநீல மலர்கள், மலர் இதழ்கள் கொஞ்சம் அப்படியே வண்ணம் மாறி இளஞ்சிவப்பில் இருக்கும். அந்த இளஞ்சிவப்பு மலர் இதழ் சிவப்பாக ஆக மற்ற நீல மலர் இதழ்கள் சிவப்பாய்க்கொண்டே வரும். மிக மென்மையாக இருக்கும். ஊதுனா பறந்துடும் போல தோணும். ஒரு பெரிய பூக்குள்ள நாம் இருக்கிறது போல இருக்கும். அந்த பூக்கு அப்பால் இருந்து பொன்னொழி கொண்ட ஒரு மகத்தான வண்டு வந்து அந்த மலரில் அமர்வது போல இருக்கும்.
சூரிய உதயம் இமயமலையில் ஒரு பெரிய சிம்பனி போல. சிம்பனியில் நமக்கு இருக்கக்கூடிய அனுபவங்கள் ஒன்று, எந்த வாத்தியம் எங்கிருந்து கிளம்பு என்பது நமக்கு தெரியாது. அது கொடுக்கக்கூடிய ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு. நான் சொல்கிறேன், என்ன மாதிரி அதிக சிம்பனி தெரியாதவங்களுக்கு, என்னோட பையன் சிம்பனியில் ஊறினவன், அவனுக்கு வேற அர்த்தங்கள் கிடைக்கலாம். ஆனால் எனக்கு திடீரென்று ஒரு வாத்தியம் பேச ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய அற்புதம். இமயமலை அடுக்கு இல்லை, அடுத்து எந்த மலைமுடி ஒளி கொள்ளும் என்று உங்களால் சொல்ல முடியாது. இந்த மலைமுடி சிவப்பாகும், பழுக்க காய்ச்சப்பட்ட பொன் போல ஆகும். அடுத்து இது நினைப்போம், இந்த பக்கம் ஒன்று, அப்புறம் இது நினைப்போம், அங்கே பக்கம் ஒன்று, டக் டக் டக்குன்னு அது ஒரு ஒரு ரேண்டமாக யாரோ விளையாடுவது போல இருக்கும். ஒரு சின்ன குழந்தை தொட்டு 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 பற்ற வைப்பது போல இருக்கும். அப்படியே கண் கூசும்படி எழுந்து மொத்த மலைத்தொடர் சிவப்பாகி, அப்புறம் மென்மையாகி, அப்புறம் வெண்மையாகி, நீல வானத்தில் சூரியனுக்கு கீழே நீல அடுக்குகளாக மலைகளும், அவற்றுக்கு மேலே வெண்மையான பனி குல்லாய்களுமாக இருக்கும். இந்த பனி குல்லாய்கள், அதில் இருக்கக்கூடிய வெண்பனி அடுக்குகள் இரவில் அந்த நீராவி மேலே எழுந்து இரவின் குளிரில் உருவாக்கின மேகங்கள். சூரியன் மேலே எழ அந்த மேகங்கள் மேலே எழுந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு கட்டத்தில் அந்த வெள்ளி பனிமலைகள் தெரியும். ஒரு ஆயுதத்துடைய தீட்டப்பட்ட கூர்முனை போல இருக்கும். அது மலை அந்த ஆயுதம் என்ன, பனி வெண்மை அதனுடைய கூர்முனை போல இருக்கும், ரேசஸ் எட்ஜு போல இருக்கும். அப்புறம் மேலும் சூரியன் மேலே போக போக அந்த மேக கீற்றுகள் மலையிலிருந்து தனியாக பிரிந்து மலைக்கு மேலே ஒரு வெண்பனி கீற்று போல இருக்கும், ஒரு தீற்றல் போல இருக்கும். இப்போ வெண்பனி, அதுக்கு மேலே மேகத்தீற்று, அது கீழே மலை கீற்று. இவ்வளவும் உருவாகுவதற்கு ஒரு பிரபஞ்ச உருவாக்கம் தான். ஒரு மகத்தான ஓவியன் வந்து ஒரு பிரபஞ்சத்தை உருவாக்கி நமக்கு காட்டுறது. அதை அந்த குரங்குகள் உட்கார்ந்து பார்த்து, அது சூரியன் நிகழ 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 பறவைகளோட ஒலி கேட்கும். சூரியன் இந்த நுனி மேலே வரும்போது ஒரு பறவை ட்வீக் அப்படின்னு மேலே செங்குத்து அழுந்து அப்படி கீழே விழும். அதன் பிறகு ஏராளமான பறவைகள் விழும். அதன் பிறகு குறுக்கு மெடுக்கும் பழக்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு மாலைகளை வீசி வீசி யாரோ எறிவது போல அலை அலையாக பறவைகள் கிளம்பி போயிட்டே இருக்கும்.
அது பிறகு பெரிய ஒரு பறவை ஒலிகளாலான ஒரு பெரிய சிம்பனி நடக்க ஆரம்பிக்கும். உலகமே கொண்டாடிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு உயிர் மட்டும் பொந்துக்குள்ள பதுங்கி தூங்கிட்டு இருக்கும். அது நாம மனிதர்கள். மண்ணுக்கடியில் ஏராளமான உயிர்கள் அதே மாதிரி தூங்கிட்டு இருக்கும். அதுகளுக்கெல்லாம் இரவு தான் வாழ்க்கை. நாமளும் அப்படி ஆயிட்டோம். நாகரிகம் நம்மளை அப்படி ஆயிட்டு இருக்கு. நான் ஒரு டாபர்மேன் நாய் வளர்த்தேன், டெடின்னு பேர். ஒவ்வொரு நாளும் காலையில் சூரிய உதயம் அது பார்க்கும். டெரஸ் மேலே நின்று அப்படி பார்க்கும். காஃபி கலர் அது டீ தக தக்கும். அப்புறம் வந்துடும். அஸ்தமனத்தை அதே மாதிரி பார்க்கும், அப்புறம் வந்துடும். உயிர்களுக்கெல்லாம் இந்த பேரொளி ஒவ்வொரு நாளும் அளிக்கப்பட்டிருக்கு. எமதுள்ளம் சுடர் விடுக என்று பாரதி அதை பார்த்து சொன்னான். அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தங்கமய என்று வேத வேத ரிஷி அதை பார்த்து சொன்னான். தாமாக எழும் மகத்தான சிந்தனைகள் என்னில் எழுவதாக, ஆம் என்னில் எழுவதாக என்று வேத ரிஷி அதை பார்த்து சொன்னான். அந்த உதயத்தை தவற விட்டு நாம் வாழ்க்கையில் அடைவது என்ன? அந்த உதயம் இன்றி நமக்கு இந்த வாழ்வில் அதை விட மேலானதாக எது இருக்கு? ஒவ்வொரு நாளும் எழுந்து வரும் பிரத்யக்ஷம் பிரம்மம், கண்கூடான இறை வடிவம் என்று சூரியனை நமது தொல் மூதாதையர் அறிந்தனர். அத்தன் என்றால் தந்தை. அந்த சொல்லிலிருந்து வந்தது ஆதவன் என்று சொல்வார். தந்தைகளுக்கெல்லாம் தந்தை, பெருங்கொடையாளன். நீங்கள் அவனுக்கு கொடுப்பதற்கு எதுவும் இல்லை. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சிறு பூக்கும் அவன் கொடுப்பது ஒன்று இருக்கிறது. சின்ன பூ, கடுகு அளவுக்கான பூவுக்கு கூட சூரியனுடைய ஒளி சென்று தொடும் தருணம் ஒன்று இருக்கிறது, மலரும் தருணம் ஒன்று இருக்கிறது. சூரிய உதயத்தில் தொடங்கும் ஒரு நாள் தன்னளவில் ஒரு நம்பிக்கையை, ஒரு உறுதிப்பாட்டை அளிக்கிறது. இங்கிருக்க அனைத்தும் எப்படியோ எவ்வண்ணமோ இருக்கட்டும், அதற்கடியிலே நாம் இங்கு வாழ வேண்டும், நாம் இங்கு மகிழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பேர் அருள் இருக்கிறது என்ற ஒரு தரிசனத்தை ஒவ்வொரு நாளும் கதிரவன் நமக்கு அளிக்கிறார். உதயம் ஒவ்வொரு நாளும் நமக்கு நிகழ வேண்டும், உள்ளும் வெளியிலும். நன்றி.